ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, படங்களை பார்த்து சரியான முதல் எழுத்தை நம்ம டிக் செய்யலாம். ரெடி ஆயிட்டீங்களா? இப்போ பார்க்கலாமா? இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் உள்ள பெயரை நீங்கள் கண்டுபிடிங்க. இது என்ன சொல்லுங்க பார்ப்போம். கத்தரிக்காய். கத்தரிக்காயில் முதல் எழுத்து என்ன? கா. கா என்பது சரியான விடை. அடுத்து படத்தை பாருங்க. நரி. நா என்பது முதல் எழுத்து, சரியான விடை. அடுத்து என்ன படம் சொல்லுங்க பார்ப்போம். கரெக்ட், பல். பா என்பது முதல் எழுத்து, சரியான விடை. அடுத்து என்ன படம் சொல்லுங்க பார்ப்போம். கரெக்ட், தர்பூசணி. தா என்பது முதல் எழுத்து, சரியான விடை. அடுத்து நண்டு. நா என்பது முதல் எழுத்து, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து சட்டை. சா என்பது சரியான விடை. அடுத்து என்ன? தவளை. தா என்பது சரியான எழுத்து, சரியா சொல்லிட்டீங்க. அடுத்து படகு. பா என்பது முதல் எழுத்து, சரியான விடை. அடுத்து தக்காளி. தா என்பது சரியான விடை, சரியா சொல்லிட்டீங்க. அடுத்து பசு. பா என்பது சரியான விடை. அடுத்து பந்து. பா என்பது முதல் எழுத்து, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து என்ன? அடுத்து மக்காச்சோளம். மா என்பது சரியான விடை, அதாவது மா என்பது முதல் எழுத்து. குட்டீஸ், நீங்கள் படங்களுக்கான சரியான முதல் எழுத்தை அழகாக கற்றுக்கிட்டீங்க. இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.